Hello everyone, welcome to Clara's Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபிங்க. maravallikilangu வச்சு ஒரு சூப்பரான அண்ட் கிறிஸ்பியான சிப்ஸ் எப்படி சேர்த்துன்னு வாங்க நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இந்த சிப்ஸ் ரொம்ப மேக் பண்ணுறது ரொம்ப ஈஸிங்க. இப்போ பாருங்கள், அந்த சிப்ஸை நான் கட் பண்ணி காட்டுறேன், எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குன்னு பாருங்கள். இதை எப்படி சேர்த்துன்னு வாங்க நம்ம வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம ஃப்ரெஷ்ஷாக maravallikilangu எடுத்து ஃப்ரெஷ்ஷாக நம்ம சிப்ஸ் போட போகிறோங்க. வாங்க இன்றைக்கி நம்ம maravallikilangu எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த கிழங்கு எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். இப்போ இந்த கிழங்கு நம்ம உடனே உடச்சி எடுத்துக்கலாங்க. இந்த கிழங்கு வச்சு நம்ம சூப்பரான சிப்ஸ் இன்றைக்கி நம்ம ரெடி பண்ணலாங்க. இப்போ நம்ம கிழங்கு எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்தாச்சுங்க. இதை நம்ம நான் க்ளீனாக நம்ம வாஷ் பண்ணி எடுத்துக்கலாங்க. நான் இன்றைக்கி சாம்பிளுக்காக ஒரு செடி மட்டும் காமிச்சிருக்கேங்க. இப்போ இது மேலே இருக்கிற மண் போகிற அளவுக்கு நம்ம க்ளீனாக நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாங்க. வாஷ் பண்ண பிறகு அது மேலே வந்து ஒரு கத்தியை வச்சு கோடு மாதிரி போட்டுக்கலாங்க. அப்போ நமக்கு தோல் வந்து ஈஸியாக ரிமூவ் பண்ண முடியுங்க. இது பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக இப்போ ரிமூவ் பண்ண முடியுது. இதே போல் இருக்கிற எல்லா கிழங்கையும் நம்ம தோலை வந்து ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாங்க. தோல் உரித்த பிறகு இந்த கிழங்கு வந்து ஒரு மணி நேரம் வந்து தண்ணியில் ஊற வச்சு செய்யும்போது அந்த கிழங்கோட வாசனை சிப்ஸில் வந்து அடிக்காமல் இருக்குங்க. இது நல்லா தண்ணியிலேருந்து வடிகட்டின பிறகு நம்ம சிப்ஸை வந்து சீவிக்கலாங்க. அடுத்து நம்ம சிப்ஸு சீவுறதை வச்சு நல்லா சிப்ஸு சீவுற மாதிரி நல்லா மெலிசாக நம்ம சீவி எடுத்துக்கலாங்க. இதே போல் நல்லா மெலிசாக சீவி எடுத்துக்கோங்க. அடுத்து இது போல் கொஞ்சம் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க, ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கிறதுக்காக. இதே போல் இருக்கிற எல்லா கிழங்கையும் நம்ம சிப்ஸாக இது போல் சீவி எடுத்துக்கலாங்க. இதோட திக்னஸ் வந்து இது மாதிரி தாங்க ரொம்ப மெலிசாக இருக்கணும். அப்போ தான் நம்ம சிப்ஸ் வந்து ரொம்ப கிறிஸ்பியாக இருக்குங்க. இப்போ பாருங்கள் அதோடைய திக்னஸ் வந்து எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த அளவுக்கு நீங்களும் ஸ்லிம்மாக வந்து சீவி எடுத்துக்கோங்க.
சிப்ஸ் வந்து ஃப்ரை பண்ணுறதுக்காக நம்ம விறகடுப்பு ஃபஸ்ட்டு பற்ற வச்சுக்கலாங்க. விறகடுப்பு பற்றின பிறகு நம்ம ஒரு கடாயை வச்சுக்கலாங்க. கடாய் சூடான பிறகு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடான பிறகு நம்ம சீவி வச்சுருந்த maravallikilangu சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா இது கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், இந்த சிப்ஸோட கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகிட்டு இருக்கு பாருங்கள். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டுக்கலாங்க. கலர் சேஞ்ச் ஆன பிறகு நம்ம ஆயிலேருந்து ஃபில்டர் பண்ணி நம்ம சிப்ஸை வந்து எடுத்துக்கலாங்க.
இந்த maravallikilangu chips வந்து லைட்டாக இந்த எல்லோ கலர் வந்ததுமே இங்கே ஆயிலேருந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப ப்ரௌன் அவசியம் இல்லைங்க. இதே போல் மீதி இருக்கிற நம்ம சீவி வச்சுருக்கிற maravallikilangu நம்ம ஃபுல்லாக ஆயிலில் ஃப்ரை பண்ணி நம்ம சிப்ஸை வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த சிப்ஸ் வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க, ரொம்ப கிறிஸ்பியாகவும் இருக்குங்க. இது மேக் பண்ணது ரொம்ப ஈஸி. இது நீங்கள் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ நம்ம எல்லா சிப்ஸையும் வந்து நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு பாருங்கள்.
இந்த சிப்ஸை வந்து நீங்கள் அப்படியே சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குங்க. இன்னும் இந்த சுவையை வந்து நம்ம அதிகப்படுத்துறதுக்காக இதில் கொஞ்சமாக நம்ம உப்பு மிளகாத்தூள் போட்டுக்கலாங்க. இப்போ இந்த சிப்ஸுக்கு தேவையான அளவுக்கு நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்த பிறகு எல்லாத்தையும் நல்லா ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகிறதுக்கு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. அடுத்து நம்ம காரத்துக்கு தேவையான அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேங்க. உங்கள் காரத்துக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் மிளகாய்த்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எல்லாத்துலேயும் ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ நம்மளுக்கு சூப்பரான மரவள்ளிக்கிழங்கு சிப்ஸ் வந்து ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். பார்க்கும்போது எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப கிறிஸ்பியாகவும் இருக்கும்.
எல்லாருக்கும் பிடிச்ச இந்த மரவள்ளிக்கிழங்கு சிப்ஸ் வந்து கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டிலேயே ட்ரை பண்ணி பாருங்கள். கடையில் கிடைக்கிற அதே டேஸ்ட்டு கண்டிப்பாக இருக்குங்க.
ஒரு எயிட் எயிட் பாக்ஸில் போட்டு நீங்கள் ஒன் மந்த் வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாங்க. ஒன் மந்த் ஆனாலும் இந்த சிப்ஸ் வந்து கெட்டு போகாதுங்க. ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்குங்க, அதே கிறிஸ்ப்னஸோடு இருக்குங்க. கண்டிப்பாக இதை நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு லைக் பட்டனை தட்டி விடுங்க. Thanks for வாட்சிங்.